கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தேவ வார்த்தை மல்கியா மூன்று பதினேழு. என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன். இந்த வசனத்தில் ரெண்டு வார்த்தை இருக்குது. சம்பத்துன்னு ஒரு வார்த்தையும் கடாட்சிப்புன்னு ஒரு வார்த்தையும். சம்பத்துனா சொத்து, என்னோட சொத்து, என்னோட பொருள் அப்படின்னு அர்த்தம். அதே போல் கடாட்சிக்கிறதுனா கருணை, இரக்கம் அந்த மாதிரி அர்த்தம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய சம்பத்து, என் நான் ஒரு நாள் வருவேன், அப்போ என்னோட சம்பத்து, என்னோட சொத்தெல்லாம் நான் சேர்த்து கொள்ளும்போது அது என்னுடையதாக மாறிடும். அதே போல் ஒரு மனுஷன் வந்து தன்னோட நாலு பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் இருப்பாங்க. ஆனால் எந்த பிள்ளை அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்களுக்கு உதவியாக இருக்குதோ அந்த பிள்ளைங்க மேலே தனி கரிசனை, தனி இரக்கம், தனி கருணை இருக்கும். அவங்க மேலே ஒரு பாச அன்பு எக்ஸ்ட்ரா இருக்கும். அதே போல் நான் உங்கள் மேலே இரக்கமும் அன்பும் நான் வச்சுருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போ இதில் யார் நம்ம சம்பத்தாக இருக்க முடியும்னா, யாத்திராகமம் பத்தொம்போது ஐந்தில், இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. ஆண்டவரே சொல்கிறாங்க. யார் அவரோட சொத்துன்னு சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் அவருடைய வாக்கை கேட்டு அப்படியே கேட்டு அவரோட உடன்படிக்கைகளை கை கொள்வீர்களாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த சகல ஜனங்கள்லையும் அவங்க மாத்திரம்தான் அவருடைய சொத்தாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை சேர்க்கும்போது அவர்கள் வந்து அவர்கள் எல்லாருமே அவர்களுடையவராய் மாறுவார்கள். அப்போ நாமளும் அவர் சொல்படி கேட்டு அவருடைய வாக்கை கை கொண்டு அவருடைய உடன்படிக்கைகள்படி நடந்தோன்னா நாமளும் அவருடைய சொத்தாய் மாறிடுவோம். அவர் வரும்போது நாம் அவர்களுடையவர்களாய் நாம் மாற்றப்படுவோம். ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்தில், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும் என்று நம்மளை மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். எப்போ மனதுருகி சொல்லுவாருன்னா, நாம் அவருடைய பிள்ளைகளை அவருக்கு பிரியமாக, யார் ரொம்ப பிரியமாக இருக்காங்களோ அவங்க மேலே தான் ஒரு மனது உருக்கம் இருக்கும். அதே போல் கர்த்தர் நம்ம மேலே அந்த மனதுருக்கத்தோடு தான் நம்மை கடாட்சிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த கிருபை தருகிறேன்னு சொல்லியிருக்காங்க. மலைகள் விலகினா கூட பர்வதங்கள் நிலை பெயர்ந்தால் கூட என்னோட கிருபை உங்களை விட்டு விலகவே செய்யாதுன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. நம்ம அதுக்கு உரியவர்களாய் நாம் இருப்போம். ஸ்தோத்திரராஜா, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் உம்முடைய வார்த்தைக்கு நன்றி. நாங்களும் தகப்பனே உம்முடைய சம்பத்தாகவும் நாங்கள் மாறுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.